தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மகர ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மகர ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம். மகர ராசி, மகரத்துல பிறந்தவங்க முயற்சியில முதல்வர்கள். சனியே அதிபதிங்கிறதுனால உழைப்பே தாங்க உங்களுக்கு உயர்வை தரும். கடகத்துல குரு வராரு, உச்ச நிலையோட வராரு, அதிர்ஷ்டம் சேர்க்க வராரு, சுப பலனை கொடுக்க வராரு. ஏழாம் வீடு குருவால கல்யாணம் கைகூடும், மனைவி பாசம் கிடைக்கும், குடும்பத்துல சந்தோஷம் மேம்படும். லக்னத்தை நோக்கி அவருடைய பார்வை இருக்கிறதுனால ஆரோக்கியம் மேம்படும், மனசுக்கு நிறைந்த அமைதியோடு மகிழ்ச்சி பெருக போகுது. மூன்றாம் வீட்டையும் அவர் பார்க்கறதுனால தைரியம் பெருகும், தொழில் முயற்சியில வெற்றி பெறுவீங்க, தடைகள் எல்லாமே ஓடி போகும். அதே போல பதினோராம் வீட்டுக்குமே அவருடைய பார்வை கிடைக்குது, லாபம் வந்து சேரும், நண்பர்கள் உதவி செய்வாங்க, ஆசைகள் நிறைவேறும். அரசாங்க உத்தியோகத்துல மகராசி இருந்தீங்க அப்படின்னா அரசு வேலையில உயர்வுகள் கிடைக்கும், தனியார் தொழில வளர்ச்சி பெறுவீங்க. மாணவர்களா இருக்கக்கூடிய பட்சத்துல வெற்றிகள் உங்களுக்கு, குழந்தைகளுக்கு நன்மைகள் உண்டு. ஆக மொத்தத்துல உங்களுடைய அதிபதி சனி உழைப்பை கொடுப்பார், Guru bagavan அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறார். இவங்க ரெண்டு பேருமே கை கோக்குறதுனால உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்கமாக மாறப்போகுது. மகர ராசிக்காரங்களே, இது உங்களுடைய உயர்வுக்கான காலம். நம்பிக்கையோட முன்னேறுங்க. என்னடா இது, இந்த பொண்ணு பாட்டுக்கு வந்துச்சு கடகடன்னு என்னமோ கவிதை படிக்கிற மாதிரி படிச்சுச்சு, ஏதோ பலன் சொல்லிட்டு இருக்கே, என்னமா சொல்ற, எதற்கான பலன், அதை ஃபர்ஸ்ட் சொல்லு. ஒண்ணு இல்லைங்க, மறுத்து போன வாழ்க்கை மண்டியிட்டு எந்த தெய்வத்துக்கிட்ட கஷ்டத்தை சொல்லி அழுதாலும் பலனில்லை. கிரகங்கள் எல்லாம் தூங்கிட்டு இருக்கோ, இல்ல கிரகங்கள் எல்லாமே எனக்கு எதிரா மாறிடுச்சோ, என் அதிபதி எனக்கு எதிரியா மாறிட்டாரோ, இப்படி ஒரு கஷ்டம் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு, எப்பதான் நான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கிறதுக்கான வழி பிறக்கும், இப்படி எதிர்பார்ப்பு வச்சிருந்த உங்களுக்கு நவ கிரகங்கள்ல முழு சுபகிரகம்னு பெயர் எடுத்த Guru bagavan, தேவர்களுக்கெல்லாம் குருன்னு சொல்லுவோம் இல்லையா, இவருடைய உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய கடக ராசிக்கு மிதுன ராசியிலிருந்து சில காலம் பெயர்ச்சியாக போறாருங்க. அதிசார பெயர்ச்சியாக இடம் மாறுவதனால அவருடைய பார்வைங்கிறது உங்களுக்கு சதா நேரமும் கஷ்டமும் கண்ணீருமா இருந்த உங்களுடைய வாழ்க்கையே முழுசா சந்தோஷமாக மாறப்போகுது. சொர்க்கத்துல வாழ்க்கை வாழ்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை நிலை மாறப்போகுது. இப்ப பொதுவா மகர ராசிக்காரங்க யாருங்க, மனசுல துணிவும் மாறாத வேகமும் கொண்டு உங்களை எதிர்த்தவங்களை ஓட வைக்கக்கூடிய தன்மை உடையவங்க. இப்ப Guru bagavan உங்களுக்கு ஆறுல வந்து மறைந்திருந்து இது நாள் வரைக்கும் துன்பத்தை கொடுத்துட்டு இருந்தார். மனசோர்வு, பொருள் இழப்பு, ஆரோக்கிய பாதிப்பு, இப்படி எல்லா விதங்களையுமே பல பாதிப்புகளை கொடுத்துட்டு இருந்த உங்களை முடக்கி வச்சுட்டு இருந்த Guru bagavan அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் கடக ராசியில அடியெடுத்து வச்சு நாற்பத்தெட்டு நாட்கள் வரை அங்கேயே சஞ்சாரம் செய்வதனால இந்த சஞ்சாரம் உங்களுக்கு ஒரு வர பிரசாதமா அமைய போகுது. குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு விழுவதால மனசுல இருந்த தாழ்வு மனப்பான்மை நீங்கி நம்பிக்கை பிறக்கும். ஒண்ணு நினைச்சு வச்சிருந்தீங்களா, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு சொல்லி முடிஞ்சது, என்னதான் முயற்சி பண்ணாலும் என்ன பண்ணாலும் நம்ம எந்திரிக்க முடியாது போல, அவ்வளவு நட்டம், என்னதான் பண்றதோ தெரியல, யாரும் நமக்கு கை கொடுத்து உதவ ஆள் இல்ல, தெய்வங்கள் எல்லாம் கண்ணை மூடிட்டாங்க போல, இப்படி ஒரு மாதிரி எப்பவுமே வந்து கடவுளை நம்பிக்கையோடு கும்பிடுவீங்க. இப்ப வந்து அந்த நம்பிக்கை இல்லாம இருந்தீங்க இல்லையா, அந்த நம்பிக்கைக்கு இப்ப வந்து உங்களுக்கு பலன் கிடைக்க போகுது. கவலைகள் எல்லாமே விலக போகுது. தொட்டது எல்லாமே துலங்க போகுது. நீங்க தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். நீங்க தொட்டது எல்லாமே பொன்னாக மாறும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கவங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு உயர்வுங்கிறது இத்தனை நாள் வரைக்கும் இருபரியாய் இருந்துச்சு. ஆனா இது அனைத்தும் வெற்றியை கொடுக்க போகுதுங்க. சிலருக்கு பெரிய பொறுப்புகள் வந்து சேரும். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழாம் வீட்டுல சஞ்சரிக்கிறதுனால இல்வாழ்க்கை நல்வாழ்க்கையாக மாறப்போகுது. ஏழாம் இடம் அப்படிங்கிறது என்னங்க? கணவன் மனைவி உறவு. இது நாள் வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த ஈகோ பிரச்சனைகள் விலகி அந்யோன்யம் அதிகமாக போகுது. அறிவும் சரி அழகும் சரி, இது ரெண்டுமே சேர்ந்த மாதிரி குழந்தைகள் பிறப்பாங்க. பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேர்வீங்க. நீ வேணா நான் வேணா, கோர்ட்டு கேஸு டிவோர்ஸ்னு அலைஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு இப்ப எல்லாமே வந்து அந்த சூழல் வந்து அப்படியே தலைகீழா மாறுதுங்க. இந்த குரு பகவானுடைய அமைப்புங்கிறது உங்களை வந்து மனசு விட்டு பேச வச்சு உங்களை திரும்பவும் ஒன்று சேர வைக்கும். அது போல குடும்பத்துல சந்தோஷம் நிறைந்திருக்கும். வாழ்க்கை துணை மூலம் பல நன்மைகள் வந்து சேரும். அவங்க மனசை புரிஞ்சுப்பாங்க, நட்பா நடந்துப்பாங்க. வாழ்க்கை துணை வழி உறவுகளாலே உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்பட போகுது. பூர்வீக சொத்து கைக்கு வரப்போகுது. வியாபாரத்துல வேகம் கூடும், லாபம் அதிகமாகும். சாதுரியமான திட்டமிடலால போட்டியாளரையே திணறடிக்க போறீங்க. புதிய ஒப்பந்த முயற்சிகள் இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் விலக போகுது. குறிப்பா திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமான பலன்கள் வாய்க்கும். பெரிய அளவுல ஜெயிச்சு காட்ட போறீங்க. இதை அடுத்து ராசிக்கு மூன்றாம் வீட்டை குரு பார்க்கிறார். தனது ஒன்பதாம் பார்வையா பார்க்கறதுனால இனி தைரியம் அதிகமாகும். மனசை அலக்கழிச்சிட்டு இருந்த தயக்கங்கள் எல்லாமே விலகும். முயற்சிகள் எல்லாமே சாதகமாக மாறும். இதனால அழகா திட்டம் போடுவீங்க. செயல்படுத்துறது மட்டும் தயக்கம் இருந்திருக்கும். பெரும்பாலும் மகராசி கஷ்டப்படுறதுக்கான காரணம் என்ன தெரியுங்களா? உங்களுடைய அதிபதி சனி என்ன தெரியுமா பண்ணுவாரு? யார் ஒருத்தவன் வேகமா உண்மையா உழைப்பை போடுறானோ, உழைக்கணும், மாடு மாதிரி உழைச்சா மட்டும்தான் உயர்வை கொடுப்பார். அவர் எல்லாம் அதிபதியா வச்சுக்கிட்டு நம்ம முயற்சி மட்டும் பண்ணிட்டு திட்டம் மட்டும் போடுறது, ஒரு எட்டு வைக்கிறது, இரு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படி இருந்தா எங்க உங்களை வளர விடுவாருங்க? இவரே உங்களை தலையில தட்டி உட்கார வச்சிருவார். சோ அப்படிதான் அந்த மனசுல உறுத்திக்கிட்டு இருந்த மனசுல இருந்த தயக்கத்துல கொடுத்துட்டு இருந்த அந்த திட்டங்கள் எல்லாமே இப்போ நீங்க செயல்படுத்த போறீங்க. தொட்டது எல்லாமே துலங்க போகுது. இளைய உடன்பிறப்பு வகையில நன்மைகள் கிடைக்கும். இது ராசிக்கு பதினோராம் வீட்டையுமே குரு பாக்குறதுனால லாபம் அதிகமா கிடைக்கும், பொன் பொருள் சேரும், பொருள் வரவுல இருந்த தடைகள் எல்லாமே விலக போகுது. இதுவரைக்கும் சேமிக்கவே முடியலேன்னு இருந்த உங்களுக்கு இப்போ சேமிக்கக்கூடிய அளவுக்கு பணம் வரும். அதே போல ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகுது. இப்ப வந்து magaram என்ன திட்டுவீங்க, ஏமா இருக்கக்கூடிய நகை நட்டெல்லாம் போய் நான் அடகு வச்சிருக்கேன், அதை மீட்டெடுக்கிறதுக்கு எனக்கு வழி பிறக்குமா, நான் எங்க நகை நட்டெல்லாம் வாங்க போறேன், சொத்து பத்தெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பு எனக்கு இருக்கா, தலையெழுத்து இருக்கா, பாரு நல்லா பார்த்து சொல்லு. இப்படி கூட சில நேரங்கள்ல கொஞ்சம் வந்து ஏன்னா சனி அதிபதியா இருக்கிறதுனால ரொம்ப புலம்புவாங்க. ஓகேவா? எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு. சில நேரங்கள்ல ஒருத்தவங்க வந்து நல்லதே சொல்ல வந்தா கூட சரி, இவங்க தப்பா புரிஞ்சுப்பாங்க. இது வந்து உங்களால மறுக்கவே முடியாது. அப்புறம் கொஞ்சம் யோசிப்பீங்க, தெரியாம பேசிட்டோம் சரி விடு அப்படிங்கிற மாதிரி விட்டு போவீங்க. சோ இந்த இடத்துல என்ன சொல்றேன்னா, உங்களுடைய நல்ல குணத்தை அழகா வெளிப்படுத்துங்க. கோப தாபங்களை விட்டுருங்க. நான் மறுக்க மாட்டேன், உங்க கோபதாபங்களுக்கான காரணம் உண்மையானதுதான். ஓகேவா? இருந்தாலும் அவங்கள சொல்லி என்ன பிரயோஜனம், அவங்களுடைய குணம் அதுதானே, சரிங்களா? ஆனா நம்முடைய குணம் அது இல்லை. அதனால வெடுக்கு வெடுக்குன்னு பேசாதீங்க. ஓகேவா? கண்டிப்பா அடகு வச்ச நகையை மீட்டெடுப்பீங்க. கடன் கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு இருந்தாலும் சரிங்க, அதிலிருந்து ரிலாக்ஸ் ஆகக்கூடிய அளவுக்கு பண வரவு இருக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். அதே போல கோவில் திருவிழாக்கள்ல மதிப்பு மரியாதை கௌரவம் கிடைக்கும். இருந்தாலும் ராகு அப்படிங்கிறவர் இந்த பாம்பு கிரகமான இவர் என்ன பண்றார், இரண்டாம் வீட்டுல இருக்கிறார். இதனால நான் இப்பதான் உங்களுக்கு சொன்னேன், வெடுக்கு வெடுக்குன்னு பேசாதீங்க, நிதானமா பேசுங்க, இனிமையா பேசுங்கன்னு சொல்லிட்டு. சோ பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கணும். பாம்பு மாதிரி கொத்துறாம்பா, ஆனா உங்களுடைய பேச்சு அப்படிதான் இருக்கும், சரிங்களா? அதை கொஞ்சம் மாத்திக்கணும், செலவுகளை குறைச்சிக்கணும். ஒருத்தவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா இது கௌரவம், அதனால கடன் வாங்கியாவது நம்ம செலவு பண்ணலாம் அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. அதே போல மற்றவங்களை தூண்டி விடுவாங்க, இதெல்லாம் பண்ணாதான் உங்களுக்கு கௌரவம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. செலவுங்கிறது அத்தியாவசிய செலவா அனாவசிய செலவாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டு செய்யணும். அதே போல குருவுடைய பார்வைங்கிறது உங்களுக்கு மிகுந்த பலன்களை கொடுக்கும். மொத்தத்துல இந்த அதிசார குரு பெயர்ச்சி இந்த காலம் நேரம் எல்லாமே மகர ராசிக்காரர்களுக்கு ஏராளமான நல்ல பலன்களை கொடுக்குங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். இப்ப இன்னொரு டவுட் ஒண்ணு வரும், மகர ராசி எங்களுக்கு மட்டும்தானா, மகர லக்னத்துக்கு உண்டா? மகர ராசியில் இருக்கக்கூடிய எல்லா நட்சத்திரத்துக்குமே இது பொருத்தமாகும். நாங்க வந்து பெண்கள், நாங்க வந்து ஆண்கள், நாங்க படிச்சிருக்கோம், படிக்கல, எந்த துறைகள்ல வேணாலும் இருங்க, இந்த துறையில இருக்கேன் அந்த துறையில இருக்கேன், ஓகேங்களா? எதா இருந்தாலும் சரி, மகர ராசி, மகர லக்னம், மகர ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த பலன்கள் பொது பலன்கள் கண்டிப்பாக பொருத்தமாகும். ஓகேங்களா? உத்தியோகம், தொழில் இருந்த பிரச்சனைகள் விலகும். கடந்த காலகட்டங்களை உங்களை வாட்டி வதச்சிட்டு வந்த சூழல் எல்லாமே, அதாவது சூறாவளி மாதிரி வாழ்க்கை நிம்மதி இல்லாம வாழ்க்கை, எப்பா கொஞ்சம் விடுங்களே கடவுளை, கொஞ்சம் நான் நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கிறேன், தப்பிச்சு வந்த மாதிரி இருக்குடா வாழ்க்கையில, எப்படா நான் தப்பிப்பேன், அப்படின்னு கூட யோசிச்சிருப்பீங்க. அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருந்து இப்ப Guru bagavan உங்களை பாதுகாத்து நிக்கிறாருங்க. தம்பி நான் கொஞ்சம் பாத்துக்கிறேன், நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு அப்படிங்கிற மாதிரி. இந்த நாற்பத்தெட்டு நாள்ங்கிறது உங்களுக்கு வர பிரசாதம் மாதிரி தான். உத்தியோகத்துல தொழில ரெண்டுலையுமே நல்ல பலன்கள் கிடைக்கும். சிலருக்கு உத்தியோகத்துல பதவி உயர்வு கிடைக்கும், புதிய பொறுப்புகள் கிடைக்கும், உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இந்த மகர ராசிக்கு இன்னொரு பெரிய மைனஸ் என்ன தெரியுங்களா? கடுமையா உழைப்பாங்க. நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, மாடு மாதிரி, ஆடு மாதிரி, குதிரை மாதிரி, கழுத மாதிரி, என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, ஆனா கடுமையா உழைப்பாங்க. ஆனா அதை எப்படி உழைக்கணும், யாருக்காக உழைக்கணும், இந்த ஸ்மார்ட் ஒர்க்குங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியாது, சூதுவாது தெரியாது. இது செய்யணுமா செய்யறம்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனா இந்த உழைப்புக்கான அங்கீகாரத்தை, உரிமையை, அதற்கு உண்டான பலன்களை எல்லாமே மத்தவங்க எடுத்துட்டு போயிருப்பாங்க. அப்ப வந்து magaram யோசிச்சிருக்கும், ஏண்டா இதை செய்ய சொன்னீங்க, செஞ்சேன், கடைசியில ஏதோ அவங்க செஞ்ச மாதிரி சொல்லிட்டு போறாங்க, எல்லாம் நம்ம தலை தலையெழுத்து போ, இப்படி கூட சகிப்புத்தன்மையோடு போயிருப்பீங்க. இப்போ ஜோதிட ரீதியா ஒரு விஷயம் சொல்றேன், ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமைப்பு அப்படின்னா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அடிமை தொழிலுங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. சொல்றதை செய்வாங்க, நல்லா உழைப்பாங்க, பொறுமையா இருப்பாங்க. இப்போ ஒரு முதலாளி இருக்கார் அப்படின்னா அவர் எந்த மாதிரி ரூல்ஸ் போட்டாலும் அதை தொழிலாளி வந்து கடைபிடிப்பாங்க இல்லையா? அதுதான் எஜமான் சொல்லிட்டாரு, ராஜா சொல்லிட்டாரு, முதலாளி சொல்லிட்டாங்க, அப்படி இந்த மாதிரி இருக்கிறதால மகராசியுடைய வாழ்க்கையிலேயே பிரதிபலிக்குதுங்க. தனக்குன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா எதையுமே பண்ணிக்க மாட்டாங்க, மத்தவங்க சொல்றதை செஞ்சுட்டு போறது சிறப்பு. அதே போல ஒரு இடத்துல தப்பு நடக்குது அப்படின்னா தட்டி கேட்பாங்க, ஆனாலும் தயங்கி நிற்பாங்க. அந்த தயக்கம் அப்படிங்கிற விஷயம் தான் மகரத்தை பெரும்பாலும் குழியில போய் தள்ளுது. நல்லா ஆறடி குழியை தோண்டி இவங்களே புதைச்சிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள்ல எதிர்த்து பேசாம போறதுதான். வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறோம், என்னத்தை பேசணும், எங்க பேசணும் அது தெரியறது இல்ல, ஓகேங்களா? கெட்ட பேர் வாங்குறதுக்கு மட்டும் வெடுக்கு வெடுக்குன்னு பேசிட்டு வந்துருவீங்க. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு போடுறா அப்படிங்கிற மாதிரி அது கொஞ்சம் மாத்திக்கணும். நேரம் காலம் அறிந்து, இடம் பொருள் ஏவல் அறிந்து எந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துறோம், நம்மளும் கொஞ்சம் நடிப்போமே, நடிக்க கத்துக்கோங்க, தப்பு கிடையாது. அதாவது தப்பான ஆட்கள் கிட்ட அவங்க போட்ட பிட்டையே திருப்பி விடுறதா, அவங்க சுட்ட தோசையே திருப்பி சுடுறதா, என்ன நான் சுட்ட தோசை எனக்கு திருப்பி சுடுறியா அப்படின்னா ஒரு சிலர் பேசிப்பாங்க, அது போலதான். ஆனா உங்களை பொய் சொல்ல சொல்லல, ஏமாத்த சொல்லல, எதையும் சொல்லலைங்க. அந்த மாதிரி ஆட்கள் கிட்ட எச்சரிக்கையா இருங்க, விழிப்புணர்வா இருங்க. அந்த மாதிரி ஆட்கள் உங்களுக்கு வேலை வைத்தால் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து ஓடுங்க. அதுதான் நான் சொல்றேன், ஓகேங்களா? இதோட மகிழ்ச்சிங்கிறது நிரந்தரமாக போகுது. இந்த நாற்பத்தெட்டு நாள் வச்சு என் வாழ்க்கை வந்து சிறப்பா மாறப்போகுதா அப்படிங்கிற சந்தேகம் இருந்தா சத்தியம் பண்ணி சொல்றேன், கண்டிப்பாக மாறும். உத்தியோகத்துல இருக்கீங்களா, இடைஞ்சல் கொடுத்துட்டு இருந்தவங்க எல்லாருமே மொத்தமா அமைதியாவாங்க, எதிரிகள் எல்லாம் அடங்கி போவாங்க. எதிரிகள் விஷயத்துல உங்களுக்கு அருமையான வெற்றி கிடைக்கும். பகை மொத்தமும் தூள் தூளாகும்.
கடந்த காலங்கள்ல உங்களுடைய மனசை வாட்டி வதச்சிட்டு இருந்த எப்பேற்பட்ட இக்கட்டான சூழலுமே இப்போ உங்களுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்க போகுது. அதாவது எந்த விஷயத்தை நினைச்சு நீங்க சிரமப்பட்டீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். எந்த விஷயங்கள் உங்க மனசுக்கு வந்து கவலை கொடுத்துச்சோ அந்த விஷயங்கள் எல்லாமே உங்க மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். புரியுதுங்களா? அதே போல சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்ப வரும். இருந்தாலும் அதை வந்து தலை தூக்காம தட்டி வச்சிருவீங்க. தலைக்கு வந்த விஷயத்தை எல்லாத்தையுமே தலைபாகையோடு தூக்கி தூர எறிய போறீங்க. அடுத்து வருமானத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் வருமானம் கிடைக்கும். உங்களுடைய ஊதியத்தையும் சேர்த்து வருமானம் கிடைக்கும். இன்சென்டிவ்ஸ் இந்த மாதிரி வீட்டு வாடகை, கூடுதல் பணி, தொழில், இதனால கூடுதல் வருமானம் கிடைக்கும். வீடு நிலம் வாங்குவதற்கான அமைப்பிற்கு நீங்க எதிர்பார்த்தபடியான இடமாற்றம் நிகழ்வது உறுதி. நீங்க வந்து இந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சா ஓகேப்பா, இல்ல இந்த ஆப்ஷன் எனக்கு கிடைச்சதுன்னா ஓகேப்பா, இப்படி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இப்போ பூர்த்தியாகும். இதோட ஆரோக்கிய பிரச்சனை, சிலருக்கு ஆரோக்கியத்துல நீண்ட காலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்குவதற்கான வாய்ப்பை Guru bagavan கொடுக்கிறார். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே நிவர்த்தியாகி அவர்களால் உங்களுக்கு பெருமைகள் உண்டு. குழந்தைகளுடைய கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில் எல்லாத்துலயுமே சிறப்பான முன்னேற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க. அடுத்தடுத்து சுபகாரியங்கள் வீட்டுல நடக்கும். எதிர்பார்த்த இடங்களிலிருந்து பண வரவு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து கூட திடீர் அதிர்ஷ்டமாக பணம் வரும். முதலீடு விஷயம், பொருளாதாரத்துல உயர்வை பார்க்க போறீங்க. கடன் சுமை கணிசமாக குறையும். நிலம், வீடு, நகை, பங்கு சந்தை இது எல்லாத்துலயுமே முதலீடுகளால லாபம் அப்படிங்கிறது பல மடங்கு அதிகமாகும். இந்த நான்கு மாதங்கள்ல வாழ்க்கையில எக்கச்சக்க மாற்றங்கள் நிகழப்போகுது. திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகுது. மனசுல நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே நிறைவேறும். நீங்க இறங்கிய காரியங்கள் எல்லாத்துலயுமே வெற்றி பெற போறீங்க. இந்த வெற்றிகளும் சந்தோஷமும் நிலைச்சிருக்கணும்னா தன்வந்திரி கோவிலுக்கு போயிட்டு அங்க வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. குடும்பத்தோடு போயிட்டு வாங்க. சிறப்பான பலன்களை கொடுப்பார். இப்ப இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்றேன். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கடக ராசிங்கிறது அவருக்கு உச்ச நிலை வீடுங்க. மகர ராசிகளுக்கு இது வந்து ஏழாம் வீடுன்னு சொல்லுவோம். களத்திர பங்கு, உடன்பிறப்பு, கூட்டாண்மை வீடுன்னு சொல்லுவோம். குருவினுடைய பார்வைங்கிறது உங்க லக்னத்துக்கும் விழுது, மூன்றாம் வீட்டுக்கு விழுது, பதினோராம் வீட்டுக்கு விழுது. இப்ப லக்னம்ங்கிறது தாங்க உயிர். சோ அந்த இடம் அப்படிங்கிறது தனிப்பட்ட முன்னேற்றத்தை கொடுக்குது, உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது தைரியம், தொழில், முயற்சி, உடன்பிறப்புகள் இந்த வகையிலையுமே உயர்வை கொண்டு வருங்க, சந்தோஷம் கொடுத்து கொடுக்கும், நிலைத்த வருமானம் உண்டு. அதே போல பதினோராம் வீடு லாபங்கள், ஆசைகள் எல்லாமே நிறைவேறும், நட்பு வட்டம் விரிவாகும். இதெல்லாம் பேஸ் பண்ணி இப்ப நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். மகர ராசி தான் நான் வந்து ஆண் அப்படின்னு கேட்பீங்க. திருமணம் ஆகாத ஆண்களா இருக்கக்கூடிய பட்சத்துல நல்ல கல்யாண வாய்ப்புகள் அமையும். திருமணம் ஆனவங்களுக்கு மனைவி கிட்ட நல்ல புரிதல் இருக்கும். சமுதாயத்துல மதிப்பு, புதிய தொடர்புகள், வெளிநாட்டு பயணம், பதவி உயர்வு எல்லாமே சாத்தியம். குறிப்பா பணம் உங்க பாக்கெட்டை நிரப்புங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. குடும்பத்திலையும் சரி, நட்பு ரீதியா, தொழில் ரீதியா, உத்தியோக ரீதியா சகல விதங்கள்லையுமே உங்களுக்கு சௌபாக்கியம் உண்டு. பெண்களுக்கு திருமணம் தாமதமாயிட்டே இருந்துச்சு இல்லையா, இப்ப நல்ல சந்தர்ப்பம் வரும். மனசுக்கு பிடிச்ச மாதிரி கணவர் அமைவார். குடும்ப வாழ்க்கையில ஆல்ரெடி திருமணமான பெண்களுக்கு அமைதி, குழந்தை பாக்கியம் அதிகமாகும். தொழில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு உயர்வு, மதிப்பு மேம்படுது. ஆரோக்கியத்துல முன்னிருந்த எந்த ஒரு சிக்கலுமே இருக்காது. ஆரோக்கியத்துல மேம்பாடு உண்டு. இதை அடுத்து தொழில் மற்றும் வேலையில அரசு அதிகாரிகளா இருக்கீங்க அப்படின்னா ஆண்களுக்கும் பொருந்தும்ங்க, பெண்களுக்கும் பொருந்தும். திரும்ப திரும்ப சொல்ல முடியாதுங்க. பதவி உயர்வு, மேல் அதிகாரிகள் கிட்ட பாராட்டு, அதிகாரம் அதிகமாகும். தனியார் துறையில வேலை பார்த்தா புதிய வாய்ப்புகள், முதலீடுகள்ல வரவு, லாபம் அதிகமாகும். இதுல கூட்டு தொழில் செய்றீங்க அப்படின்னா புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கூட்டாளிகள் கிட்டையுமே நல்ல இணக்கமான சூழல் இருக்கும். அடுத்து மாணவர்களுக்கு மற்றும் போட்டி தேர்வு, படிப்புல கவனம் அதிகமாகும். வெளிநாட்டு கல்வி வாய்ப்பு கிடைக்கும். போட்டி தேர்வுகளை தயாராகிறவங்களுக்கு முயற்சிக்கு உரிய பலன் கிடைக்கும். திரும்பவும் சொல்றேன், மகரமா இருக்கட்டும் கும்பமா இருக்கட்டும் சனி அதிபதியா வச்சுட்டா அப்படின்னா கண்டிப்பா நீங்க உழைக்கணுங்க. எழுந்து ஓடியே ஆகணும். ஓடவே முடியலமா அப்படின்னா கூட ஜஸ்ட் நகரவாவது செய்யணுங்க. மனசுலயாவது நினைச்சி ஆகணும். தூங்கிட்டு இருந்தீங்கன்னா முதல் எதிரியே உங்களுடைய அதிபதியாக தான் வந்து நிற்பார். ஸோ இப்போ வந்து இது நாள் வரைக்கும் அப்படி கிடையாது. இப்போ வந்து சங்கடத்திலையும் சலிப்புலையுமே கூட உழைச்சிட்டு தான் இருக்கீங்க. அந்த கடின உழைப்புக்கான உதவிகரமாக தான் இப்போ வந்து தூக்க முடியாம ஒரு பெரிய பாரத்தை சுமையை வந்து தலை மேல தூக்கி வைக்கிறீங்க. அதை தூக்கி வச்சுட்டு ஓரளவுக்கு வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதை தூக்குறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணால் போதும். குரு வந்து இன்னொரு பக்கம் வந்து நிற்பாருங்க. உங்களுக்கு அந்த சுமையுடைய பாரமே தெரியாத அளவுக்கு உங்களை தூக்கி வைப்பார். ஓகேங்களா? உச்ச நிலைக்கு வாழ்க்கையை கொண்டு போய் விடுவார். தம்பி இவ்வளவு பாரம் நீ தூக்க வேண்டாம், நீ சும்மா ஒரு கைப்பிடி, மற்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி Guru bagavan நிறைய சிக்கல்கள் இருந்து உங்களை வந்து பாதுகாக்க போறார். நிறைய விஷயங்கள், அதாவது அடிபட்ட இடம் தெரியாம ஒரு காயம் மாறி போனா எப்படி இருக்கும், வலி தெரியாம, ஓகேவா, தழும்பு கூட தெரியாத அளவுக்கு உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே மறைய போகுது. அதுக்கு சனி பகவானும் குரு பகவானும் கை கோர்த்து உங்களுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்க போறாங்க. அடுத்து குழந்தைகள், குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. கல்வி, போட்டிகள், கலைத்திறன்கள் எல்லாத்துலயுமே சிறப்பா இருக்க போறீங்க. அடுத்து நிதிநிலை, குருவுடைய பதினோராம் வீட்டு பார்வையால புதிய வருமானம், சேமிப்பு, லாபங்கள் அதிகமாகும். கடன் சுமை குறையும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கை, வீடு கட்டுறது, அதே போல நகை நட்டு வாங்குறது, இப்படி பல விதங்கள்ல உங்களுடைய பொருளாதார நிலையில உயர்வை பார்க்கலாம். அடுத்து குரு லக்ன பார்வையாளங்க உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. மன அழுத்தம் குறையுது. பழைய நோய்கள் ஏதாவது இருந்தா கூட சரிங்க, இப்ப குணமடையும். ஸோ ஒட்டுமொத்தமாக Guru bagavan ஏழாம் வீடான கடகராசிக்கு வருவதனால குடும்பம், தொழில், பண வாழ்க்கை, சமுதாயத்துல மதிப்பு எல்லாமே மகர ராசிக்கு மேம்படுது. சனி வந்து மகரத்துக்கு அதிபதியா அவருடைய ஆதரவோடு குருவின் உச்ச நிலையாலையும் சேர்வதனால மகர ராசியுடைய வாழ்க்கையில புதிய அத்தியாயம் தொடங்க போகுது. வாழ்க்கையே முடிஞ்சுதுடா அப்படின்னு நினைச்சிருந்தா கூட சரிங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. குரு பகவானுடைய இந்த கடகராசி பிரவேசம் மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. ஆண்களா இருங்க, பெண்களா இருங்க, தொழில் பண்ணுங்க, அரசாங்க வேலையில இருங்க, தனியார் வேலையில இருங்க, குழந்தைகளா இருங்க, மாணவர்களா இருங்க, எல்லாருக்குமே நிதி ரீதியா ஆரோக்கிய ரீதியா எல்லா துறைகளை சார்ந்தவங்களும் நல்ல பலன்கள் கிடைக்குங்க.
குறிப்பா சனி அதிபதியான ராசிக்கு உச்ச குரு வந்து சேர்ந்திருப்பதால இந்த காலகட்டம் மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை ஒரு கேம் சேஞ்சர் மாதிரி மாற்ற போகுதுங்க. திண்ணையில படுத்திருந்தவனுக்கு திடீர்னு மாறுச்சுடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ஒரு சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது. இதை விட மகர ராசிக்கு பொருத்தமான ஒரு பழமொழி சொல்லட்டுமா? கும்பிட போனவனுக்கு குறுக்க தெய்வம் வந்தா எப்படி இருக்கும், அப்படி உங்களை தேடி வந்த தெய்வம் தான் குரு பகவானுங்க. சோதனையை கொடுத்துட்டு இருந்த சனி பகவான் கிட்ட Guru bagavan வந்து ரொம்ப நீ வந்து உங்க வீட்டு பிள்ளைய சோதிக்கிற, நானும் வரேன், அமைதியாரு, கொஞ்ச நாள் அந்த புள்ளைய கொஞ்சம் நிம்மதியா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சனி பகவானும் குரு பகவானும் கை கோர்த்து உங்களை சந்தோஷப்படுத்த போறாங்க. எதெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டீங்களோ அது எல்லாமே சந்தோஷமாக மாறப்போகுது. எதெல்லாம் உங்களுக்கு தொல்லை கொடுத்துச்சோ அது எல்லாமே தொலைஞ்சு போக போகுது. நாளும் பொழுதும் நல்லதாகவே இருக்க போகுது. நீங்க நினைச்சது எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுது. தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமா கிடைச்சிருக்குங்க. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? பொதுவாகவே மகர ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை வந்து மனசுல ஆணித்தனமா வைராகியமா வச்சுட்டு இருந்தீங்க. எல்லா நேரமும் இப்படியே இருந்தாது, நானும் நல்லா இருப்பேன், எனக்குன்னு ஒரு காலம் வரும், கண்டிப்பா அந்த தெய்வம் எனக்கு கொடுக்கும்னு நினைச்சீங்களே, அப்படிப்பட்ட உங்க நம்பிக்கைக்கு பலன் தரக்கூடிய வகையில தான் இந்த நேரம் காலம் உங்களுக்கு சாத்தியமாக இருக்கு. பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கை உங்களுக்கு அழகா மாறும். உங்க நல்ல மனசுக்கு நீ நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். என்றென்றும் நீடித்த நிலைத்த செல்வம் செல்வாக்கு புகழோடு வாழுங்க. எல்லாரையும் வாழ வைங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் இதை கொஞ்சம் பார்க்கணுங்க. குறிப்பா வியாழக்கிழமைகள்ல விரதம் இருந்து குரு பகவானுக்கு மஞ்சள் நிற உடை அணிந்து மஞ்சள் பூக்கள், கடலை பருப்பு, வாழைப்பழம் வைத்து வழிபாடு செய்யணும். நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி அதோட மஞ்சள் நிற கொண்டக்கடலை வந்து உங்களால மாலை கட்டி போட முடிஞ்சா போடுங்க. அவருக்கு நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இதோட அந்த நாள நூத்தி எட்டு முறை ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அதே போல குருவுக்கான ஆதிதேவன் தட்சிணாமூர்த்தியையும் வழிபாடு செய்யலாம். வியாழக்கிழமைகள்ல குருவாக உங்களுக்கு யாரெல்லாம் வழிகாட்டினாங்களோ அவங்க கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குங்க. சிவபெருமான வழிபாடு செய்யுங்க, தானம் பண்ணுங்க. மஞ்சள், கடலைப்பருப்பு, மஞ்சள் வஸ்திரம் இதெல்லாம் தானம் கொடுக்கறது சிறப்பு. அதே போல வியாழக்கிழமைகள்ல சிறுவர்களுக்கு உணவு கொடுங்க. கல்விக்கான உதவி செய்யறதுனால குரு வந்து இன்னும் அதிக மகிழ்ச்சி அடைவாருங்க. இதனால ஒட்டுமொத்தமா இன்னும் அவர் தரக்கூடிய பலன்களை பல மடங்கு உயர்த்தி கொடுப்பார். உங்களுடைய அதிபதியை நீங்க வந்து சாந்தி பண்ணணும். சோ சனிக்கிழமைகள்ல எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை வழிபாடு செய்யணும். நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி எள்ளெண்ணெயில தீபம் ஏற்றி உங்களால முடிஞ்ச அன்றைய நாள்ல இரும்பு, அதுக்கப்புறம் எள்ளெண்ணெய், எள் இந்த மாதிரி உணவுகள் நீங்க தானம் எல்லாத்தையுமே தானமா கொடுக்கலாம். குறிப்பா பறவைகளுக்கு கோதுமையை உணவா கொடுங்க. அதே போல பசுக்கு கோதுமையால செய்யப்பட்ட உணவு கொடுக்கிறது சிறப்பு. இதெல்லாம் நீங்க கொஞ்சம் பண்ணுங்க, ஓகேங்களா? இதெல்லாம் பண்ணீங்கனாவே ஆரோக்கியம் காப்பாற்றப்படும், நிதிநிலை மேம்பாடடையும், திருமணம், குழந்தை பாக்கியம், தொழில் எல்லாத்தையுமே நீங்க நினைச்ச மாதிரியே விரைவான வளர்ச்சியை பார்க்கலாம். உழைப்புக்கு உண்டான பலன் கிடைக்கும். புரியுதுங்களா? இது எல்லாமே மகர ராசிகளுக்கு ஒரு சிறப்பான எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்குங்கிறதுல சிறிதளவும் சந்தேகம் வேண்டாம். நல்லதுங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.